Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல அருமையான அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். உன்னதமான தேவனுடைய கிருபைகளை ஒவ்வொரு அதிகாலையிலும் பெற்று அனுபவிக்க பரிசுத்த தேவன் பிள்ளைகளாகிய நமக்கு உதவி செய்து வருகிறார். அவ்விதமாக எந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானித்து முன்னாக செல்ல தேவாவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய சிந்தனைக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமாதானத்தையே நமக்கு வைத்து போகிறார். இந்த உலகத்தில் எவ்வளவு மனுஷர் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் சினிமா தியேட்டர்களுக்கும் வேறு பல இச்சையான காரியங்களும் போய் தங்கள் சமயத்தை தொலைத்து கொஞ்ச நேர மறதிக்காக அவர்கள் வாழ்க்கையை செலவழிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் சமாதான பிரபுவாக இருக்கிறார். ஏசாயாவை கொண்டு போய் சொல்லும்போது அவர் சமாதான பிரபு என்று சொல்லுகிறார். நமக்கு மெய்யான சமாதானத்தை தருவதற்கு இந்த இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். அவர் சமாதான பிரபு என்று நாம் படிக்கிறோம். ஆகவே இயேசு சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல. உலகமும் சமாதானம் கொடுக்கிறது. பலவிதமான பாவ செயல்களில் ஈடுபடும் போது சின்ன சின்ன சமாதானத்தை மனுஷன் அடைகிறான். ஆனால் திரும்ப பார்க்கும்போது அவைகளெல்லாம் ரெண்டத்தனையாய் அவன் மீது சுமந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். ஆனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் அவருடைய சமாதானம். ஆகவே அவர் சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதால். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில என்னதான் வந்தாலும் நம்முடைய இருதயம் கலங்கவும் கூடாது, பயப்படவும் கூடாது. ஏனென்றால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம்முடைய வாழ்க்கை படகின் ஸ்டியரிங் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் இருக்கிறபடினாலே நாம் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் அதைத்தான் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்து கொள்வார் மகனே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஆம், இன்றைக்கும் அவ்விதமாகத்தான் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே ஆண்டவர் கிதியோனிடத்திலே சொல்லுகிறார், சமாதானம்.
பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். ஐயோ, நான் கர்த்தரை கண்டேனே, நான் சாக வேண்டுமே என்று அவன் நினைத்து அலறின போது, பயப்படாதே, நீ சாவதில்லை என்று ஆண்டவர் கிதியோனுக்கு சொன்னது மாத்திரமல்ல, உனக்கு சமாதானம் என்று சொன்னார். மெய்யான சமாதானத்தை தருகிறவர் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். இந்த இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களை நாம் கை கொள்ளும் போது, அவருடைய வழிகளில் நடக்கும்போது மெய்யான சமாதானம், சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிறது என்று பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 35வது வசனத்தில் இவ்விதமாக நாம் படிக்கிறோம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தபடியினாலே நாமும் நிச்சயமாக உலகத்தை ஜெயிப்போம். உபத்திரவங்கள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், அவர் உலகத்தை ஜெயித்தார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு என்று சொல்லுகிறார். வேறு என்ன நமக்கு வேண்டும்? ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இந்த நாட்களிலும் கூட ஆல்மோஸ்ட் இந்த ஆண்டு முழுவதும் எவ்வளவோ ஆச்சரியமாக தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம், துதிப்போம். தொடர்ந்துள்ள நாட்களிலும் கர்த்தருக்குள்ளாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆண்டின் ஆரம்பம் முதல் இம்மட்டுமாக எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீரப்பா. சமாதானமற்று நாங்கள் அலைந்து போது என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொல்லி எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தீரப்பா. உம்முடைய சமாதானம் எவ்வளோ வேல்யூபிளாக இருக்கிறது, எவ்வளோ விசேஷமாக இருக்கிறது ஆண்டவரே. எங்கள் வாழ்நாளெல்லாம் உம்முடைய சமாதானத்துக்குள்ளாக நாங்கள் காக்கப்பட கிருபைதாரும். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், வழி நடத்தும். இந்த நாளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமே, ஆமே. God bless you.